Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்குள் பூட்டி வைத்திருக்கும் அந்த ஒரு நபரின் உன் உறவின் பெயரை பற்றி நான் சொல்லலாம் என்று வந்தேன். இத்தனை நாட்கள் உன் மனதில் இதை பூட்டி வைத்து கொண்டு எப்பொழுது நல்ல நேரம் வரும் என்று நீ காத்திருப்பாய். மனம் விட்டு உன் அன்பை நீ வெளியில் சொன்னால்தானே அந்த காரியம் நடைபெறும். வெளியில் சொல்லப்படாத அன்பு எப்பொழுதும் வீணாக போய்விடும் என்று பல முறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். ஆனால் இன்னும் பிறர் என்ன சொல்லி விடுவாரோ என்று உன் மனதில் இருக்கும் ஆசையை பூட்டி வைத்தால் உன் வாழ்க்கை வீணாவதை புரிந்து கொண்டாய் அல்லவா? எப்பொழுதும் நேர்மறையான அன்பிற்கும் உண்மையான அன்பிற்கும் தடைகள் வரக்கூடாது. அதை உன் மனதினில் பூட்டி வைத்து கொண்டு என் வாழ்க்கை என்று சரியாகுமோ, என் வாழ்க்கை எப்பொழுது என் இஷ்டப்படி நடக்குமோ என்று காத்திருந்தால் அந்த காத்திருப்பிற்கு பலன் இருக்காது. மனதினில் அன்பை பூட்டி வைப்பதை விட்டுவிட்டு அதை வெளியில் சொல்லி உன் உண்மையான வாழ்க்கையை தொடங்க நீ முதலில் தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா உன்னோடு இருக்கிறேன். உன் மனதில் இருக்கும் ரகசியத்தை சொல்லி அந்த ரகசியத்தின் உண்டான பலனை பெற்று உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக நீ வாழ வேண்டும். எதற்காக கவலைப்படாதே. யாருடன் இடையூறுகளும் இல்லாமல் உன் வாழ்க்கை தொடங்க உன் சாயப்பா நான் இருந்து தடைகளை எடுத்து போட்டு உன் வாழ்க்கையை தொடர வைக்கப் போகிறேன். உன் மனதினில் அத்தனை அன்பு கொண்ட அந்த நபரை நான் வெளி உலகிற்கு கொண்டு வரப்போகிறேன். உன் அன்பிற்கு உரிய உறவை உன்னோடு சேர்த்து வைத்து அழகு பார்க்கப் போகிறேன். உன் உறவுகளும் அந்த உறவை பாராட்டச் செய்து உன் வாழ்க்கையில் அத்தனை பேரின் சந்தோஷங்களும் அத்தனை பேரின் ஆசைகளும் இருக்கும்படி உன் உறவை நான் வளர்க்கப் போகிறேன். நின்று போன உன் வாழ்க்கையை மீண்டும் நான் தொடரப் போகிறேன். உன்னை விட்டு சென்ற எந்த உறவாக இருந்தாலும் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை மீண்டும் மலரச் செய்யும் நேரத்தை உனக்காக நான் தரப்போகிறேன். எது இல்லாவிட்டாலும் அதை உனக்கு நான் கொடுத்து உன் வாழ்க்கையில் அத்தனை வளங்களையும் நான் கொடுக்கப் போகிறேன். உன் அருமை தெரியாமல் உதறிச் சென்ற அத்தனை உறவுகளும் உன் வாழ்க்கை தரம் உயர உயர உன்னை தேடி வந்து கொண்டிருப்பார்கள். உன் உறவு என்று அவர்கள் சொல்லிக்கொள்ள பெருமைப்படுவார்கள். அந்த அளவு உன் வாழ்க்கையை உயர்த்துகின்றேன். நீ மனதில் வைத்து இருக்கும் அந்த உறவு உனக்கு துணையாக நின்று உன் வாழ்க்கையை மேம்படுத்தி இழந்த அத்தனை சந்தோஷங்களையும் கொடுத்து கண் இமைக்காப்பது போல் உன்னை காக்க வைப்பேன். நம்பிக்கையோடு நீ இதை கேட்கும் இந்த நொடி உன் மனதினில் மறைத்து வைத்திருக்கும் அன்பை வெளிக்கொண்டு வந்து உன் மூடப்பட்ட கதவுகளை திறந்து உன் இனிமையான வாழ்க்கையை நான் தொடர வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். கவலைப்படாமல் இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.